ECR சாலையில் இளம் பெண்களை வழிமறைத்து அத்துமீறலில் ஈடுபட்ட சம்பவத்தில் இழக்கூடிய அடுக்கடுக்கான கேள்விகள் கேள்வி ஒன்று போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க புகார் அளிச்ச இளப்பெண்கள் மேல காவல்துறையினர் உண்மைக்கு மாறான குற்றச்சாட்டை சுமத்தியது ஏன் காவல்துறையினர் மாத்தி பேசுறதோட பின்னணியில இருக்கக்கூடிய அந்த யாரு கேள்வி ரெண்டு எதிர்கட்சி தலைவர் குரல் எழுப்புற வரைக்கும் காவல்துறையினர் எஃப்ஐஆர் பதிவு செய்யாதது ஏன் எதிர்க்கட்சி தலைவர் புகார் அளிச்ச பெண்ணோட விவரங்களை வெளியிட கூடாது அப்படின்னு குறிப்பிட்டு சொன்ன பிறகோ புகார் அளிச்ச பெண்களோட விவரங்களை வெளியிட்ட அல்லது வெளியிட சொன்ன அந்த சார் யாரு கட்சிக்கோ எதுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்ல சம்பவத்துல வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில ஒரு கட்சி கூடி இருந்ததா பாத்திருப்பீங்க அது காமிச்சிங்க அது இந்த ஓட்டுனர் ஓட்டுனர் அது வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அதை பயன்படுத்துன மாதிரி தெரியுது அவர் எந்த ஒரு கட்சியோடையும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த விதமான புலன் வச்சாலும் தெரிய வரல சந்த்ரு அவருக்கு குடும்ப பின்னணி அப்படின்னு பார்த்தோம்னா அவர் அப்பா இறந்துட்டாங்க அம்மா வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்காங்க அவருடைய தாய் மாமா ஒரு கட்சியில் இருக்கிறாங்க என்ன கட்சியில் இவர் என்ன கட்சின்னு சொல்லி தெரிஞ்சாரு அந்த தாய்மாமா என்ன கட்சி மாற்று கட்சின்னு சொல்கிறாங்க

பிப்ரவரி மாதம் லவஸ்ட் நம்ம எல்லாம் கொடைக்கானல் போவோம் கொடைக்கானல் போறதுனால தான் சார் அந்த வண்டியில வந்து கொடி போஸ்ட் போடுவோம் அதுவும் காதலர் தினத்துக்கு கொடைக்கானல் செல்றதுக்கு அப்படின்னாலும் காதலர் தினம் பிப்ரவரி பதினாலு சம்பவம் நடந்ததோ ஜனவரி கடைசி வாரத்துல கொடைக்கானல் டூருக்கு தான் கொடி கட்டுனாங்க அப்படின்னா பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே ஏன் அந்த கொடியை கட்டணும் முதல் அந்தம் வரை பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்த வண்ணமே இருக்கு குற்றவாளிகளை அதிமுகவோட விட தொடர்பு படுத்துறதுல காற்ற முனைப்ப திமுக அரசும் காவல்துறையினரும் இளம் பெண்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுல காமிப்பாங்களா